சுஜனுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துடலாமா? சுஜனுக்கு சாட்டர்டே பர்த்டே வருது, அதுக்காக அவனுக்கு ட்ரெஸ்ஸு. அதே மாதிரி சுஜன் வந்து அஞ்சு வயசு ஆகுது சுஜனுக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ தான் வந்து அவரை கையில் வாங்கின மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே அஞ்சு வருஷம் ஓயிடுச்சுங்க. அது வந்து இந்த குழந்தை பருவத்தெல்லாம் வந்து ஞாபகப்படுத்தவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரோட குழந்தை ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் கண்டிப்பாக வீடியோஸில் போடுவோம். ஹாய், இன்றைக்கி நம்ம எங்கே தெரியுமா கிளம்பியிருக்கோம்? ஆக்சுவலாக வந்து புடவை தாங்க கட்டலாம்னு நினச்சேன். நான் இந்த அடிக்கிற வெயிலில் நம்மளால் புடவை கட்டிட்டு கொஞ்சம் தூரம்லாம் நடக்க முடியாது, அதனால தான் சுடிதார் போட்டுக்கிட்டேன். இதுவே வந்து சாதா டைமாக இருந்தால் நைட்டியோடவே சுற்றிருப்போம். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் வெளியெல்லாம் போகிறதுனால சுடிதாராக மாட்டிக்கிட்டேன். எதுக்காக இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை வந்து நம்ம சுஜனுக்கு பர்த்டே வருது, அவருக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சோம். எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் நாளைக்கு எடுத்துக்கலாமேன்னு கூட நினைக்கலாம். ஆனால் வந்து உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லணும் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு நாள் ஆகிடும். அதுக்காக தான் வந்து முன்னாடி இந்த வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். ஆக்சுவலாக வந்து நம்ம சுஜனுக்கு வந்து என்ன ட்ரெஸ் இருக்கிறது எங்களுக்கு ஒரே குழப்பம். ஏன்னா அவர் எல்லா ட்ரெஸ்ஸுமே போட்டாங்க, இருந்தாலும் என்ன ட்ரெஸ் இருக்கிறதுன்னு எங்களுக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு வந்து சுஜனுக்கு இந்த ட்ரெஸ் போட்டால் சூப்பராக இருக்குங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எங்கள் வீடியோவில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அந்த மாதிரியே ட்ரெஸ் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் திருவிழா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அங்கங்கே இப்போவே வெள்ளிக்கிழமை தான் திருவிழா, ஆனால் இப்போவே வந்து எல்லா தெருவிலையும் வந்து லைட் செட்டிங்கு, ஸ்பீக்கர் எல்லாமே அடுக்கி வச்சுட்டாங்க. அதெல்லாம் சவுண்டு வரும் பாருங்க. எங்கள் வீட்டில் இருக்க பீரோலாம் டர் டர் டர்னு சவுண்டு கேட்கும், அந்த மாதிரி சவுண்டு கேட்கும். ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் வர நாட்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த மூணு நாளாக எங்களால் பேசக்கூட முடியாது போல் வீடியோக்கு. அந்த மாதிரி சவுண்டு எஃபெக்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். நைட்டு பத்து மணிக்கு தான் அந்த சவுண்டே முடியும். அது வரைக்கும் பாட்டு பாடிட்டே தான் இருக்கும். அப்புறம் எங்கள் ஊரில் நடக்கிற திருவிழாவில் என்னென்ன நடக்குது, என்னென்ன சுவாரஸ்யமாக இருக்கும், என்னெல்லாம் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம வந்து வெயிட் பண்ணி பொறுமையாக பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து கடைக்கு போயிட்டு சுஜனுக்கு ட்ரெஸ் எடுக்கிற சாக்கில் நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிட்டு வந்துடலாம். சரியா, போகலாமா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மதுரை டிஜிட்டல் அவார்டுக்கு நிறைய பேர் ஓட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதே மாதிரி தொடர்ந்து ஓட் பண்ணுங்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் எத்தனை முறை வேணாலும் ஓட் பண்ணலாம், ஒரு நாளைக்கு எவ்வளோ ஓட் வேணாலும் போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து உங்களால் முடிஞ்ச டைம் இருக்கும்போது நீங்கள் வந்து போட்டு தான் ஆகணும். இல்லை டைம் இருக்கும்போது ஒரு ஒரு ஓட்டு தட்டி விட்டிங்கன்னா நான் ஜெயிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் பண்ணிவிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, ஃபோன் பண்ணியும் சொல்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வந்து காலையில் நம்ம டிஃபன் கடை வேலையை முடிச்சாச்சு. முடிச்சிட்டதுக்கு அப்புறமா இப்போ வந்து சாப்பாடு குழந்தைங்களுக்கு கட்டிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த சாப்பாடு மீதி நானும் வந்து கட்டிக்கிட்டேன். ஏன்னா ஆஃபீஸில் போயிட்டு அங்கே சாப்பிடுவோம் நாங்கள், அதனால கட்டி எடுத்துக்கிட்டோம். ஆஃபீஸ் போயிட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம சுஜன் பர்த்டே அன்றைக்கி நம்ம எப்போவுமே மாதம் மாதம் பொருள் உதவி பண்ணுவோம்ல, அதை வந்து இந்த மாதம் சுஜன் பர்த்டே கையில் பர்த்டே அன்றைக்கி அவங்க கையிலே கொடுத்துடலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் அந்த லிஸ்ட் வந்து ஆல்ரெடி கொடுத்துட்டோம். இப்போ போய் அதை நம்ம வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து பேக் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுட்டோம்னா அன்றைக்கி அவங்க கையாலே கொடுத்துடலாம். அதே மாதிரி சுஜன் வந்து அஞ்சு வயசு ஆகுது சுஜனுக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ தான் வந்து அவர் கையில் வாங்கின மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே அஞ்சு வருஷம் ஓயிடுச்சுங்க. அது வந்து இந்த குழந்தை பருவத்தெல்லாம் வந்து ஞாபகப்படுத்தவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரோட குழந்தை ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் கண்டிப்பாக வீடியோஸில் போடுவோம், பாருங்கள். எப்படி செலிப்ரேட் பண்ணுறோன்னு பாருங்கள். ரொம்ப பெருசாக இல்லை, சின்னதாக ஒரு கேக் வாங்கி நம்ம குடும்பம் எல்லோரும் சேர்ந்து வெட்டுறது தான் ஒரு தனி சந்தோஷம். சரி, நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாமா? வாங்க போகலாம். பொருள் வாங்கலான்னு கடைக்கு போகணுமா? கடை வந்து பதினோரு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால வந்து திரும்பி வந்துட்டோமா. இங்கே எதுக்காக நிற்கிறோன்னா, இங்கே பார்த்தீங்களா தேள்.
நேற்று நைட்டு நாங்கள் வந்து உள்ளே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த தேள் வாசலில் வந்துருச்சு. நம்ம சுஜன் அலறிக்கின்னு நண்டு நண்டு நண்டுன்னு சொல்லின்னு வரான். நண்டு எதுக்கு தான் இங்கே வரப்போகுதுன்னு வெளியே வந்து பார்த்தா இவ்வளோ பெரிய தேள் கரெக்டாக நம்ம வீட்டு உள்ளே வரப்போகுது. ஜஸ்ட்டில் அந்த வாசலில் நிற்குது. பார்த்துட்டு செம பயம். ஆனால் ஹஸ்பண்ட் கொஞ்சம் தைரியமான ஒரு பேட்டாலேயே அதை வந்து ரெண்டு அடி அடித்து படுக்க போட்டார். ஆனால் அந்த வாலில் அது கொட்டுச்சு பாருங்கள் அந்த பேட்டை. ஐயோயோ, அதை பார்க்கும்போது நம்மளுக்கே பயங்கரமாக நடுக்கல ஏற்றுக்குச்சு. இப்போ வந்து சரி ஓகே, அதை வெயிலில் வச்சோன்னா வெயிலில் சுருங்கிடும். இப்போ நம்ம ஆஃபீஸ் உள்ளே போயிட்டு என்ன வேலை நடக்குது, என்ன வேலை இருக்குது, எல்லா வேலையும் பார்த்துட்டு அப்படியே அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வேலையை பார்க்கலாம். இது வந்து நாங்கள் வந்து வாரம் வாரம் க்ளீன் பண்ணால் கூட இது வந்து அந்த விவசாய நிலமா, அதனால வந்து கடகடான செடி வளர்ந்துருது. இது வந்து ஃபுல்லாக கத்திரிக்காய் செடி, அது நெல்லிக்காய் செடி, அது பக்கத்தில் அனாசி, அது பக்கத்தில் மல்லிப்பூ. இது வந்து ரொம்ப ஆசையாக வச்ச செடிங்க அது, அதனால் வளர்ட்டோன்ட்டு நம்ம வந்து ஆசையாக செடியெலாம் வச்சுட்டோம். ஆனால் இருந்தாலும் ஒரு மன கஷ்டமான ஒரு ரொம்பவே கஷ்டமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டையும் காலி பண்ண சொல்லிட்டாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இது வந்து லீஸுக்கு தான் நம்ம இருக்கோன்றது. சரி, ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்றதுக்காக தான் நம்ம லீஸுக்காக போகிறோம். ஆனால் வந்து இப்போ நம்ம இந்த வீட்டை வந்து வாடகைக்கு மாற்றிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. நம்மளால் வந்து மாதம் மாதம் வாடகை கொடுக்குறது ரொம்பவே கஷ்டங்க. அதனால் நம்ம வந்து இப்போ தான் முதல் படி வச்சுருக்கோம், அதுக்குள்ளேயே நம்மளுக்கு இப்படி ஒரு நிலமை வந்துடணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி, நம்ம வளரணும், அதை மட்டும் தான் இப்போதைக்கு நம்ம குறிக்கோளாக இருக்கோம். பார்ப்போம் அடுத்து என்ன வீடு நம்மளுக்கு லீஸுக்கு ஏதாவது நம்ம பட்ஜெட்டில் அமைதான்னு பார்ப்போம். இப்போ அதை தான் நாங்கள் தேடிட்டுருக்கோம். சர்க்கிளில் ஏதாவது எங்களுக்கு என்னென்னா குழந்தைங்க பக்கத்துலேயே இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுக்காக தான் நாங்கள் இங்கேயே தேடிட்டுருக்கோம். சரி, கடவுள் வழி திறப்பாரா, அந்த வழியில் நம்ம போவோமான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எல்லாத்துக்குமே பொறுமை தான் பதில் சொல்லும், காலம் பதில் சொல்லும் எங்களுக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. சரிங்களா? சரி வாங்க உள்ளே போகலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணலான்றதை வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக வந்து இது யூடியூப் ஆஃபீஸாக நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டது. எங்களுக்கு வந்து வீடியோ எடுக்க, ஸ்நாக்ஸ் வீடியோ எடுக்க, எடிட் பண்ண, இதுக்காக நாங்கள் பண்ணது. எங்கள் நாத்தனார் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தாங்க, யூடியூப்பில் ஓரமாக போயிடுச்சு. இந்த இந்த நைட்டி பிஸ்னஸ் தான் மெயினில் வந்து நின்றுச்சு. சரி ஓகே, அவங்க வந்து கற்றுக்கிற வரைக்கும் இப்போ தான் வந்து தனியாக வீடியோ போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதை ஃபுல்லாக அவங்களே மெயின்டைன் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஆள் ரெண்டு பேரும் எங்களுக்கு வந்து செட் ஆகலை. அது செட் ஆகிற வரைக்கும் தான் அவங்க கூட நாங்கள் வந்து ஒரு உறுதுணையாக நம்ம இருக்கணும்ல, கூட அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி. அதனால் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது முடிஞ்சதும் அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட மொத்தத்தையும் ஒப்படைச்சிட்டு இனிமேல் உங்களுக்கும் ஒரு கும்பிடு, உங்கள் நைட்டுக்கும் ஒரு கும்பிடு, நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொல்லிவிட்டு நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும். நம்மளுக்கு எதில் வேலையோ அதை நம்ம சரியாகவே பண்ணுறதில்ல. வீடியோவும் எங்களால் எடுக்கவும் முடியல, எடிட் பண்ணவும் முடியல. பார்ப்போம், இதை நம்ம வந்து ஒரு கரையேற்றி விட்டுட்டு அடுத்த கரையை நம்ம போ நோக்கி போயிட்டே இருக்கணும். போகலாம், வெயிட் பண்ணலாம். சரி பார்க்கலாமா அடுத்த வேலையை? ஃபோன் எனக்காக ட்ரெஸ் எடுக்க வேணுமா? அப்படியே லைட்டாக பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதுவும் கரெக்டாக ஒரு மணிக்கு வந்துட்டோம். ஒரு மணிக்கு வந்தாலும் நமக்கு சாப்பாடு தான் முதல்ல வரும். சரி, சாப்பாடுக்குன்னு நினைக்கும் போது முதல்ல வர்றது பிரியாணி. அதான் பிரியாணியும் இது மட்டும் தான் இல்லை, இன்னொன்றும் வருது. அதுக்காக தான் கொஞ்சம் பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். ம் ஃபஸ்ட்டு டைமில் அந்த பிரியாணி கிடச்சா ஐயோ அமிர்தம். சைட் டிஷ் தான் கொஞ்சம் லேட்டாக ஆகுது, அதுவும் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். என்ன மாதிரி தானே நிறைய பேர் இருப்பீங்க.
எந்த வேலை செஞ்சாலும் சாப்பிட்டு செய்யணும். அதுதான் ஒரு செயலை செய்யறதுக்கான நல்லபடியாக அமையும். ஓகேங்களா? ம் அப்படி ரெண்டுத்தையும் தொட்டு ம் ம்
சரி, கை கழுவணும்.
ம் ம் கழுவிட்டேனே.
எப்போ கழுவணும்? காலைல சாப்பிட்டு கழுவுனேன்.
ஏதோ ஒன்று கழுவுனா இல்லையா, அதுதான் முக்கியம். இதில் முட்டை கொஞ்சம் காலியாச்சு, உங்களுக்கு எடுத்துக்கிறேன்னா. இப்போ இதெல்லாம் வச்சு ம் செம்மையாக இருக்கு. நீங்களும் சாப்பிட்ருங்க, காலியாட்ட போகுது. சுஜனுக்கு ஸ்லிப்பர் எடுக்கலான்னு வந்தோம். அப்படியே எனக்கும் எனக்கும் எடுத்துக்கலான்ட்டு பார்க்குறேன், ஒன்றுமே செட் ஆக மாட்டேங்குது.
இது போட்டு காமிங்க.
இது இது வர வர இது இதுதான் வந்து லைஃப் ஃபைனலாக செலக்ட் பண்ணது. ஸ்கூல் படிக்கும்போது ஷூ போட்டு போகல அப்படி இருக்கு.
ஓகேங்களா?
சுஜன் பேரை சொல்லி நான் ஒரு செருப்பு வாங்கிக்கிட்டேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ என்னென்னா சுஜனுக்கு கண்ணாடியும் வாங்கிட்டோம். சூப்பராக இருக்குது அந்த ஒயிட் கலர் கண்ணாடி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுஜன் ட்ரெஸ் எடுக்க போகிறோம். அதை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. போகலாம், இருக்கிற எல்லா கடையிலையும் போய் தேடி தேடி பார்ப்போம், என்ன த கடை நல்லா இருக்குது, எங்கே இருக்குன்ட்டு கண்டுபிடிச்சிடலாம். போகலாமா? ஒரு வழியாக நம்ம கடைக்கு போய் வந்துட்டோமா. இவங்க ரெண்டு பேரும் ஏன் தியானம் பண்ணுற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க தெரியுமா? நான் வந்து என்னென்ன பொருள் வாங்கி வந்திருக்கேன் அதை வந்து அவங்களுக்கு சர்ப்ரைஸாக காட்ட போகிறோம். அதுக்காக தான் கண்ணு மூடி உட்கார வச்சிருக்கேன். தூங்கிட போகிறீங்க ரெண்டு பேரும். ஃபர்ஸ்ட் வந்து இவங்களுக்கு கொடுத்த ஐடி கார்டை நம்ம பார்த்துடலாம். லட்சு வந்து பிங்க் கலர் வேணும் பிங்க் கலர் வேணும்னு சம்மந்தமே இல்லாத சுஜனுக்கு பிடிச்ச ப்ளூ கலரில் கொடுத்துட்டாங்க. நான் சுஜன் பட் ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்காங்க. ஒருத்தர் வந்து வாயை உம்முன்னு வச்சுக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து உம்முன்னு வச்சுக்கிறாங்க. ரெண்டு பேருமே இந்த வாட்டி கொஞ்சம் இதுவாயிடுச்சு. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நாங்கள் என்ன வாங்கிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா கேக்கு.
எனக்கு
பிடிக்கலனாலும் நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். சரி, ரெண்டு பேருமே இது கம்பெனிக்கு ஓகேவா. அதுக்கப்புறம் வந்து என் கொலுசு வந்து அறுந்து போச்சா, சரி அதனால அப்படியே மாற்றி வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு செலவாக இருக்கட்டுமே, செலவோட செலவான்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த கொலுசு எப்படி இருக்குன்னு அப்படியே சொல்லுங்கள். ம் என்ன இது போட்டால் இது மேலே போயிடுது, இது போட்டால் இது மேலே போயிடுது. ஓகேவா? இதான் என் கொலுசு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் சுஜன் சர்ப்ரைஸ் கொடுத்துடலாமா? சுஜனுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துடலாமா? சுஜனுக்கு சாட்டர்டே பர்த்டே வருது, அதுக்காக அவனுக்கு ட்ரெஸ்ஸு.
கண்ணாடி கூட இருக்கு.
லட்சுமாக்கு கர்ச்சிஃப் நல்லா இருக்கா?
இது என்ன?
அது அங்கே தான் இருக்கும்.
ம்
நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா கலரு? பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்ச ரெட் கலர் white colour, Black colour.
Red colour இல்லைடா அது. ம் பாருங்க, இதுதான் நம்ம சுஜன் ட்ரெஸ்.
இது ட்ரெஸ், அது பேண்ட்.
ஓகேவா? ஆ பேண்ட்டும் இருக்கு. அடுத்து சுஜனுக்கு மேட்சிங்காக கண்ணாடியை வாங்கணும். போட்டு பார்க்கலாமா? சுஜன் போடு.
எனக்கு செட் ஆகிடும் போல.
எங்கே போட போகிறான் பாருங்க. மண்டம் டே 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 இதெல்லாம் குத்திக்கோ, கண்ணு குத்திக்கோ. போடுப்பா. வாவ், ஃபாரின் பாய் மாதிரி இருக்குடா நீ. லட்சுமா, உன் பர்த்டேக்கு இதை விட சூப்பராக பண்ணி தரேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து லட்சுக்கு தான் பயங்கரமான சர்ப்ரைஸ். நாளைக்கு தானே? ஆ நாளைக்கு தானே? நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டேவா? அதனால லட்சுமாக்கு பாரத மாதா ட்ரெஸ்ஸு. ஐயோ, எங்கள் சூளம் காணோம். இதோ சூளம். வர வழியெல்லாம் ஹஸ்பண்டை ஒரே கீறு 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 கீறிக்கினே வந்தேன்னா எம்மா தாயா நீ வாங்கினா கூட பரவாயில்ல, தயவுசெய்து தள்ளி வையின்ட்டாரு. கொஞ்சம் ஷார்ப்பாக தான் இருக்கும், உஷாராக இருக்கணும். லட்சு ஓகேவா? இந்தப்பா பாரத மாதா ட்ரெஸ்.
எனக்கு ஒரு ஷார்ட்
நாளைக்கு நம்மளோட முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லட்சுமாவை பாரத மாதாவாக பார்க்க போகிறீங்க. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம்.
வேண்டாம்.
போட்டுடலாமா?
அது ம்.
ஓகேவா? ஓகே, நம்ம நாளைக்கு என்ன நடக்குதுன்னு அப்புறமா பார்க்கலாம். பாய்.